குல்லு நஃப்ஸின் ஸாஹிகத்துல் மவுத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை அதனுடைய சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்ப மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவை என்பது ஒவ்வொரு மனிதனும் சுவைக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்ப இந்த மரணம் என்று வரக்கூடிய நேரத்துல நமக்கு என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இந்த உலகத்தை விட்டு அவர் பிரிந்து விடுகிறார் என்ற இந்த சிந்தனை வருகின்றது. அடுத்த கட்டமாக நாம உலகை நோக்கி, நம்முடைய வாழ்க்கையை நோக்கி நாம சென்று விடுகிறோம். ஆனால் மரணம் என்று வரக்கூடிய அந்த நிகழ்வு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அங்கிருந்துதான் அந்த வாழ்க்கையே ஆரம்பிக்கின்றது. இந்த வாழ்க்கை என்பது நடுவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிது காலம் நமக்கு 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகள், 80 ஆண்டுகள், சில பேர்களுக்கு 25 ஆண்டுகள், சில பேர்களுக்கு 10 ஆண்டுகள் என்று என்ன செய்யறான், பருவத்தில் என்ன செய்யறான், மௌத் என்பது வந்து விடுகிறது. ஆனால் நிரந்தரமான வாழ்க்கை என்பது மறுமை என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப நாம இந்த கபரஸ்தான்ல நம்ம வந்திருப்போம். மையவாடிக்கு வந்தோம் நம்ம என்ன சொல்லுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அலுல் குபுர் என்று சொல்லுவோம். மையத்தில் இருக்கக்கூடிய இந்த மையவாடியில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் பார்த்தும் என்ன சொல்லுவோம், மூமினீனல் மூமினாத் எல்லாருக்கும் நம்ம என்ன செய்யறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவோம். சொல்லிவிட்டு வ இன்னா இன்ஷா அல்லாஹு, நாங்களும் என்ன செய்ய போறோம், வரப்போகின்றோம், இந்த இடத்தை நோக்கி நாங்களும் விரைவில் நாங்கள் வரப்போகின்றோம் என்று நினைவூட்டக்கூடிய விதமாக அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்றாங்க, இதை சொல்லுவதை நாம காண முடிகின்றது. அப்போ இந்த வாழ்க்கையை நாம எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கிருந்து நமக்கு என்ன செய்யும், இந்த வாழ்க்கையில இப்போ ஒரு முடித்து விட்டார், இப்பொழுது என்ன செய்யும்னா இவருடைய வாழ்க்கை என்பது ஆரம்பிக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கான இதனுடைய பொருளாக என்ன செய்யும் என்று சொன்னால், இப்பொழுது மணக்குமார்கள் வந்து 3 கேள்விகள் என்பது கேட்பாங்க. அந்த 3 கேள்விகளுக்கு முடிந்த பிறகு நான்காவது இன்னொரு கேள்வி இருக்கு. இந்த 4 கேள்வியில் அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் மறுமையினுடைய வாழ்க்கை அவருக்கு வெற்றிகரமான வாழ்க்கையாக மாறிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லஸீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, என்ன சொல்றான், முஸ்லிம்களாக இன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொல்வான். என்ன சொல்வான், முஸ்லிம்களாக இன்றி நீங்கள் மரணித்திடாதீங்க என்று சொல்வதற்கான காரணம் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையில நீங்கள் சரியான முறையில உங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அமைத்துக் கொள்ளுங்க. எதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த வாழ்க்கை பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நாம அமைத்துக் கொள்ளணும். நம்ம பார்க்கலாம், இந்த உலகத்துல இருக்கிற நேரத்துல மனைவி மக்களை நம்ம பார்ப்பது, குடும்பத்தை பார்ப்பது, நம்முடைய உறவினர்களை பார்ப்பது, பெற்றோர்களை பார்ப்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நம்ம எவ்வளவு நமக்கு அவர்களுக்காக உணவுக்காக நம்ம செலவு செய்வோம், அவருடைய படிப்புக்காக செலவு செய்வோம், இதெல்லாம் முக்கியம், நம்ம செய்கிறோம். ஆனால் இதை விட முக்கியம் எதுவென்று சொன்னால் மறுமையினுடைய சிந்தனை என்பது அவங்களுக்கு முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. மறுமையுடைய வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெறக்கூடியதுதான் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த இடத்துல அவர்கள் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், அந்த இடத்துல அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவ்வளவுதான், முடிந்தது கதை.
இந்த வாழ்க்கையில எது முக்கியமானதா இருந்து கொண்டிருக்கிறது? உலகத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் முக்கியம் என்பது கிடையாது. அவர்களுக்கு நம்ம செய்யறோம், உலகத்தில் இருக்கிற நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யறோம் செய்யறோம். ஆனா மறுமையுடைய சிந்தனை அவங்களுக்கு ஊட்டணும் இல்ல. அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கின்றான், ஓரிரை கொள்கை அவர்களுக்கு ஊட்டணும். ஏன் மரணம் என்பது எப்படியாப்பட்டது என்று சொன்னால், குல் இன்னல் மௌத்தல் லஸீன தஃபுரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வ ஷஹாதத்தி வ நபிக்கும் பிமா குன்தும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்றான்? நீங்கள் எங்கிருந்த பொழுதும் மரணம் உங்களை அடையும் என்று சொல்றான். உங்களை தேடிக்கிட்டு வரும். மரணம் என்பது நீங்க வந்து தேடிக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை தேடி வந்து அது சந்திக்கும், உங்களை வந்து அடையக்கூடியதா இருக்கு. அதற்கு முன்னால நாம என்ன செய்ய வேண்டும், அதற்கு முன்னால நாம என்ன ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். உலகத்துல இருக்கிற நேரத்துல ஓரிரை கொள்கையின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும். அப்படி அமைத்தால்தான் அந்த மூன்று கேள்விகளுக்கு நாம வந்து என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். மூன்று கேள்விகள் என்பது என்ன? நாம இங்கிருந்து நம்ம போயிட்டோம்னு சொன்னால் நம்முடைய காலுடைய ஓசையை நம்ம கேட்போம். அந்த மையத்து என்பது அவங்க கேட்பாங்க. சரக்கு சரக்கு என்று நம்ம போறோம் பாத்தீங்களா, இந்த ஓசையை அவங்க கேட்பாங்க. கேட்கக்கூடிய நேரத்துல மனு ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் என்று மலக்குமார்கள் கேட்கப்படுவார்கள். கேட்டால் மூமினாக இருந்தால், முஸ்லிமாக இருந்தால் அவர் பதில் சொல்வார். அனி ரப்பிக்குமாலா, அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லுவான். அல்லாஹ் தான் இருந்து கொண்டிருக்கிறான், ரப்பி ரப்பின்னு சொல்லக்கூடிய என் இவர் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லுவார். அதே வந்து இந்த கொள்கை இல்லாதவராக இருந்தார் என்று சொன்னால், ரப் என்பது எனக்கு யாரும் தெரியாது, ஆஹா ராத்ததிரி ஆஹா ஆதரின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்ற அந்த பதில் தான் அவருக்கு வரும். கொள்கையில் இல்லாமல் இருந்தார் என்று சொன்னால் அனைவரும் நம்ம சொல்லலாம், கொள்கையில் யார் இருக்கிறாங்களோ ஓரிரை கொள்கையில இந்த அல்லாஹ் மாத்திரம்தான் இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு வழிகாட்டி என்று ஏற்றுக்கொண்டு யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சரியான பதில் என்பது வரும். மனு தீனுக்க, உன்னுடைய தீன் என்பது என்ன என்று கேட்கப்படும். என்னுடைய தீன் வந்து இஸ்லாம் என்று அவங்க சொல்லுவாங்க. அதற்கு பிறகு உனக்கு அனுப்பப்பட்ட யார் என்று கேட்கப்படும், தூதராக அனுப்பப்பட்டவங்க யாரு என்று கேட்டால் அந்த இடத்துல அவங்க என்ன சொல்லுவாங்க, முகமது என்று சரியான முறையில வாழ்க்கை அமைத்தால் தான் சொல்ல முடியும். மனு தீனுக்க, மன நபியுக்க, மன ரப்புக்க, இந்த மூணு விஷயங்களும் கேட்ட உடனே இதுல சரியான முறையில அவர்கள் பதில் சொன்னார்கள் என்று சொன்னால்தான் அவங்க மறுமையில வெற்றி பெற முடியும். மறுமையினுடைய ஆரம்பமாக கபருடைய வாழ்க்கை தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மறுமையினுடைய ஆரம்பமே இந்த கபருடைய வாழ்க்கை தான். இங்க வெற்றி பெற்று அவர் நிம்மதியாக இருந்து விட்டார் என்று சொன்னால் மறுமையிலும் நிம்மதியாக இருக்கலாம். நம்ம பார்க்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மரணித்தவர்கள் இருக்கிறாங்க. இன்று வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் இறை நிராகரிப்பு கொள்கையில் இருந்தார்கள் என்று சொன்னால், ஓரிரை கொள்கையை விட்டு விட்டு வேற வேற கொள்கையில் இருந்தார்கள் என்று சொன்னால் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு கபர்களுடைய வேதனை நடந்து கொண்டிருக்கும். 1400 ஆண்டுகள் ஆயிடுச்சு. கியாமத் வர்றதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்பது தெரியாது. அத்தனை ஆண்டுகள் வரைக்கும் அவர்கள் என்ன செய்வாங்க, வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பாங்க. அப்ப நம்ம பார்க்கலாம், நம்முடைய கொள்கை சரியானதாக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, புது மாப்பிள்ளை போல தூங்கு, சுவானத்தினுடைய அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தும் என்ன செய்வான், சுவானத்துடைய அந்த விரிப்புகள் போடப்படும், அவங்களுக்கு காற்று அடிக்கும், அவங்களுக்கு எல்லாமே என்ன செய்யப்படும், புது மாப்பிள்ளை போல தூங்கி கொண்டிருப்பாங்க.
இந்த ஓரிரை கொள்கையில் இல்லாமல் அவர்கள் மரணித்தார் என்று சொன்னால் மறுமையுடைய நிலை என்னவாக இருக்கும்? எல்லாம் எப்படி எப்படியோ போறாங்க, கொள்கையை நோக்கி போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓரிரை கொள்கையில் இருப்பவர்கள் வந்து குறைவானவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஓரிரை கொள்கை என்பது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய தூதராக இருந்து கொண்டு, அவங்க தான் நமக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. லகது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதர் தான் உங்களுக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றாங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகின்றான். அதே போல நம்ம பார்க்கலாம், இந்த உலகத்துல மற்ற கொள்கையில் நாம் இருந்தோம்னு சொன்னால் வெற்றி என்பது கிடையாது. சரியான கொள்கை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய இந்த கொள்கையில் இருந்தால்தான் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அப்ப மறுமையுடைய வாழ்க்கை என்பது சாதாரண விஷயம் என்பது கிடையாது. நல்ல முறையில் இறந்து விட்டார் என்று சொன்னால் நன்மையான வாழ்க்கை. அவர் சரியான கொள்கை இல்லாமல் அவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் என்னவாகும்? மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? அவங்களை வேதனைப்படுத்துவாங்க. விழாப்பொருள்கள் இரண்டும் என்ன செய்யும்? கபர் வந்து நெருக்கடி ஆகும். ஏதோ ஒரு பரசக்கூடிய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை என்பது பரசக்கூடிய வாழ்க்கை, திரைமறையினுடைய வாழ்க்கையாக இருந்து கூட நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 6 மாதம் கழித்து வந்து பார்த்தோம்னு சொன்னால் எலும்புகள் தான் இருக்கும், எதுவும் இருக்காது. அந்த வாழ்க்கை என்பது வேற. அந்த வாழ்க்கை என்ன செய்யப்படும்? அங்கே அந்த பரசக்கூடிய வாழ்க்கையில ஓரிரை கொள்கைகள் இல்லாமல் இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு வேதனை செய்யப்படும், கபர் நெருக்கடிக்காக ஆளாகும். அதே போல வந்து என்ன செய்யப்படும்? வேதனை எப்படி இருக்கும்? நெருப்பாலான வேதனை என்பது நடந்து கொண்டிருக்கும். இது எல்லாம் வந்து என்ன செய்யும்? நரகத்தினுடைய வேதனை இங்கே என்ன செய்யும்? அவங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ கபருடைய வாழ்க்கை என்பது மறுமை நாளுடைய முக்கியமான முன்னோடியாக இந்த கபர்களை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த மூன்று கேள்விகளுக்கு என்ன செய்வாங்க? அவங்க சரியா பதில் சொல்லிட்டாங்கன்னா, மன தீனுக்கு மன ரப்புக்கு மன நபிக்கு யார் என்று கேட்டால் உன்னுடைய தீன் எது? இஸ்லாம். கரெக்டான முறையில வாழ்ந்தால் சொல்லுவாங்க. உன்னுடைய நபி யாரு? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சரியான முறையில வாழ்ந்தவங்க சொல்லுவாங்க. உன்னுடைய ரப்பு யாரு? ரப்பி அல்லாஹ், என்னுடைய அல்லாஹ் இருக்கிறான் என்று சரியான முறையில சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கையை சரியா வாழன்னு சொன்னா ஆஹா லா ததிரி, ஆஹா லா ஆதிரி என்று சொல்லிக் கொண்டிருப்பாங்க. அப்போ நினைச்சு பார்க்கணும், இந்த வாழ்க்கை என்பது சரியான முறையில வாழ்வதற்காகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு மரணமும் நமக்கு என்ன செய்கிறது? நினைவூட்டக்கூடியதாக இருக்கணும். மரணிச்சுட்டாங்களா, அதுல முடிஞ்சுதா, வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது.
இவர் வந்து பேசிட்டான் இவரு.
நாளை என்பது நமக்கு என்பது சொல்ல முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய நேரமும் என்பது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கிட்டு வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனை ஆண்டுகள் இருப்பார்கள், எத்தனை மாதங்கள் இருப்பார்கள், எத்தனை நாட்கள் இருப்பார்கள், எத்தனை மணி நேரங்கள் இருப்பார்கள் என்று அவர்களுக்கு என்ன செய்யும்? வாழ்க்கையில கழிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கு. நமக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கின்றது அல்லாஹ் தான் அறிவான்.
நமக்கு இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம இந்த உலகத்துல இருக்க போறோம்? நாளையோட நம்ம கதை முடிய போதா? நாளை மறுநாள் கழிச்சு முடிய போதா? அடுத்த மாதம் முடிய போதா? அடுத்த வருடம் முடிய போதா? எப்ப முடியும்? அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஆலமும், அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கிறான். அப்ப அதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறோம் சொன்னால், அந்த மனைவி மக்களுக்கு செய்யக்கூடிய உலக ரீதியான விஷயங்கள் செய்வது என்பது இருக்கட்டும், தாய் தந்தைக்கு செய்வது என்பது இருக்கட்டும், மார்க்கத்தை சரியான முறையில கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருப்பதுதான் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், குல் அத்தியுல்லாஹு அத்திவ ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லஹிப்புல் காஃபிரூன். யார் ஒரு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் தன்னுடைய மன இச்சையின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்க மாட்டான். நேசிக்க மாட்டான் என்ன அர்த்தம்? அவங்களை மன்னிக்க மாட்டான்னு அர்த்தம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபிஹூனி யுஹிப்புக்குமுல்லாஹு யக்ஃபிரு லக்கும் துனுபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவதாக இருந்தால், இந்த மார்க்கத்தை நேசிப்பதாக இருந்தால் என்னை தான் நீங்கள் பின்பற்றணும். உங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள், அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இன்னைக்கு போவாதீங்க. எதை நான் உங்களுக்கு மார்க்கமாக உங்களுக்கு தந்திருக்கின்றேனோ அதை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொண்டு இந்த இம்மையுடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் வெற்றிகரமான வாழ்க்கையாக மாறிக்கொண்டு இந்த மரணித்திருக்கக்கூடிய சாலிபாய் இருக்காங்க பாரு, எஸ்கேஎன் சாலிபாய், அவங்களுக்காக வந்து மறுமையுடைய வாழ்க்கை வந்து சீரானதாக சிறப்பமானதாக ஆக்கிவிட வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல இப்ப மன்னருடைய வாழ்க்கை அவங்களுக்கு ஆரம்பிக்கும் போது அவங்களுக்காக உறுதிப்பாடு என்பது நம்ம கேட்கணும். எல்லாம் அவங்களுக்கு உறுதிப்பாடு கொடு. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான முறையில பரீட்சை என்பது ஆரம்பித்து விட்டது, கேள்வி கணக்கு என்பது அவர்களுக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த பரீட்சையில் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக உறுதிப்பாடு என்பது கொடு. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் அவர் சரியான முறையில பதிலளித்து இந்த மறுமையுடைய வாழ்க்கை அவர் வெற்றிகரமானதாக மாற்றிக்கொண்டு நாளை சுவானத்திலே வந்து அவர்கள் பிரவேசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருக்கு அல்லாஹ் நீ வந்து அருள் புரி என்று கேட்கக்கூடிய மக்களாக இருந்துவிட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக இருந்துவிட்டு நம்முடைய நிலைமை என்ன என்பது நாம் என்ன செய்யணும்? மவுத் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அதை சிந்திக்கக்கூடியவனாக உலகம் உலகம் என்று அதில் சாய்ந்து விடாமல் மறுமை எண்ணியவர்களாக ஒவ்வொரு மனிதனும் மறுமையை வந்து எண்ணியவர்களாக இந்த மறுமை வாழ்க்கையினுடைய மன்னரை வாழ்க்கையை வந்து நினைக்கக்கூடியவர்களாக இந்த மன்னரை எண்ணியவர்களாக இருக்க வேண்டும். அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் அவனுடைய வாழ்க்கை வந்து சீராக அமையும். உலகத்தினுடைய பேராசையில் அவன் போனான்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? எதிரியா போயிடுவான். அப்ப மறுமையை பற்றியும் மன்னரை பற்றியும் நினைத்தவனாக ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழக்கூடிய மக்களாக வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாம் சொன்ன அனைத்தும் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில அமைத்துக் கொண்டு சரியான முறையில கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவான் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன்.